ஓம் தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலகெங்கும் வாழும் உறவுகளுக்கு ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam Dr. K. Ram. 21/12/2024 குரோதி வருடம் மார்கழி மாதம் 6ஆம் தேதி சனிக்கிழமையாகிய இன்றைய திதி ஷஷ்டி. மாலை 3:10 பின்பு சப்தமி திதி ஆரம்பமாகுது. நட்சத்திரம் மகம். காலை 6:53 பின்பு பூரம். நல்ல நேரம் காலை 7:45 8:45 வரை, மாலை 5:15 6 மணி வரை. ராகு காலம் காலை 9 மணியிலிருந்து 10:30 வரை. யமகண்டம் மதியம் 1:30 3 மணி வரை. குளிகை காலம் காலை 6 மணியிலிருந்து 7:30 வரை. இன்றைய நாளுக்கான சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் உத்திராடம், திருவோணம். தேய்பிறை சஷ்டி திதியாகிய இன்றைய நாளுக்கு பிறப்பு எண் 3, விதி எண் 5. பஞ்சபூத சாஸ்திரப்படி கீழ் நோக்கு நாளாகிய இன்றைய தேதியில் பிறந்த நாள் கொண்டாடுகிற உங்களுக்கும் திருமண நாள் கொண்டாடுகிற தம்பதிகளுக்கும் புதிய முயற்சியில் அடியெடுத்து வைக்கக்கூடிய அனைவருக்குமே ராஜயோக நல் வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு 27 நட்சத்திரங்களை உள்ளடக்கிய 12 ராசிகளுக்கான தின பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு அக தெளிவு அதிகரிக்கும். அதாவது உள்ளத்தில் தெளிவு மிகுதியாகக்கூடிய, உங்களுடைய முகத்தில் பொலிவு அதிகரிக்கக்கூடிய, சமத்துவம் பெற்ற கிரகங்களால் மகத்துவம் கிடைக்கக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் துன்பம் போல தோன்றுகிற மனித வாழ்க்கையில்தான் இன்பம் அதிகம் என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மேஷராசியை சேர்ந்தவங்க வரதராஜ பெருமாளை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 2, அனுகூலமான வர்ணம் காவி, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் ZL.
ரிஷப ராசியை சார்ந்தவர்களுக்கு நினைத்த காரியம் நிறைவேறும். அதாவது உங்களுடைய நலிவுற்ற வாழ்க்கையில் தெளிவு கிடைக்கக்கூடிய சூழல்கள் அதிகரிக்கும். நீண்ட நாள் கடன் தொல்லையிலிருந்து நிவர்த்திகள் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் எல்லாமே உண்மையும் அல்ல, எல்லாமே பொய்யும் அல்ல என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு ரிஷபராசியை சேர்ந்தவங்க சிங்க பெருமாள் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 4, அனுகூலமான வர்ணம் முட்செவ்வந்தி, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் LK. மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு ஆக்கமும் ஊக்கமும் அதிகரிக்கும். குழப்பங்கள் இல்லாத திருப்பங்கள் கிடைக்கும். விருப்பப்பட்ட திருப்பங்களை சந்திக்கக்கூடிய சூழல்கள் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் முயற்சி திருவினையாக்கும் என்பதை நினைவில் வைப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மிதுன ராசியை சேர்ந்தவங்க சுப்பிரமணிய சுவாமியை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 6, அனுகூலமான வர்ணம் செம்மஞ்சள், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் JW. கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு விருப்பங்கள் நிறைவேறும். அதாவது தரகு என்ற தொழில்துறையில் உள்ளவர்களுக்கு வரவு என்ற அம்சங்கள் அதிகரிக்கும். பங்கு சந்தையில் உள்ளவங்க எங்கும் காணாத ஏற்றங்களை சம்பாதிக்க முடியும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் அன்னை அபிராமியின் ஸ்லோகம் படிப்பது அல்லது கேட்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கடக ராசியை சேர்ந்தவங்க பிரளய தேவியை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 8, அனுகூலமான வர்ணம் மஞ்சள், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் IV. சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு அதிர்ஷ்ட வாய்ப்புகள் அதிகரிக்கும். தொட்டது துளங்கக்கூடிய நாளாகவும் கைப்பட்டது விளங்கக்கூடிய நாளாகவும் வாடிக்கையான வாழ்க்கையில் வரவுகள் பெருகக்கூடிய நாளாகவும் இன்றைய நாள் அமையும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் மாதா பிதா உட்பட குருவின் உபதேசங்களை மதித்து செயல்படுவது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு சிம்ம ராசியை சேர்ந்தவங்க வேளவ பெருமாள் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 3, அனுகூலமான வர்ணம் இளம் பச்சை, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் HT. கன்னி ராசியை சார்ந்தவர்களுக்கு பகை விலகி தொகை சேரும். அதாவது பங்காளி வகையில் இருக்கக்கூடிய பகை விலகக்கூடிய நாளாகவும் தொழில் ரீதியான வகையில் தொகை சேரக்கூடிய நாளாகவும் இன்றைய நாள் அமையும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் உண்மை தன்மையையும் உலக இயல்பையும் உணர்ந்து செயல்படுவது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கன்னி ராசியை சேர்ந்தவங்க நவ தேவதா தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 6, அனுகூலமான வர்ணம் அடர்ந்த சிவப்பு, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் GR.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா?
விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா? களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா? தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா? எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா? வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா? ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா? திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம் குலதெய்வ விருட்சம். திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர். குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.
துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு கருத்து வேறுபாடு விலகும். முன் அறிவிப்பே இல்லாத முன்னேற்றங்கள் கிடைக்கும். கணவன் மனைவிக்குள்ள இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் விலகி சந்தோஷமான குதூகலம் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் கருப்பாக இருந்தாலும் செவப்பாக இருந்தாலும் பொறுப்பாக இருப்பது நல்லது என்பதை புரிந்து கொள்வதும் நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு துலாம் ராசியை சேர்ந்தவங்க பஞ்சபூத கடவுள் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 9, அனுகூலமான வர்ணம் வெளிர் நீலம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் FQ. விருச்சிக ராசியை சார்ந்தவர்களுக்கு இடையூறுகள் விலகும். அதாவது எந்தெந்த வகையில் தடை அல்லது தாமதம் இருந்ததோ அந்த தடை தாமத இடையூறுகள் அடியோடு விலகும். உங்களுடைய திறமையால் உயர்வுகள் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் முறிந்து போன உறவுகளை புரிந்து செயல்படுவது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு விருச்சிக ராசியை சேர்ந்தவங்க மாரியம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 2, அனுகூலமான வர்ணம் ஆரஞ்சு, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் EA. தனுசு ராசியை சார்ந்தவர்களுக்கு ஆதாயம் மிகுதியாகும். கடந்து போன நன்மைகள் தொடர்ந்து வந்து கிடைக்கக்கூடிய சூழல்கள் அதிகரிக்கும். பால் வியாபாரம் செய்கிறவங்களுக்கு பண வரவு மிகுதியாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் தாளம் பூவும் கோலமாவும் தானம் செய்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு தனுசு ராசியை சேர்ந்தவங்க ஏழு மலை ஆண்டவரை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 7, அனுகூலமான வர்ணம் கரு நீலம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் DS.
மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு இன்னல்கள் விலகும். அதாவது எழுச்சியோடு செயல்பட்டு மகிழ்ச்சியான வளர்ச்சிகளை சந்திக்கக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமையும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் இறை நினைவோடும் விழிப்புணர்வோடும் செயல்படுவது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மகர ராசியை சேர்ந்தவங்க காளிகாம்பாள் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 1, அனுகூலமான வர்ணம் செஞ்சிவப்பு, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் CA. கும்ப ராசியை சார்ந்தவர்களுக்கு விருப்பப்பட்ட திருப்பங்கள் கிடைக்கும். ஆடை அணிகலன் சேர்க்கக்கூடிய ஆபரண சேர்க்கை இன்றைய நாளில் அதிகரிக்கும். அடமானம் வைத்த சொத்து பத்திரங்களை மீட்டெடுக்க முடியும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் எண்ணிய காரியத்தில் திண்ணமாக செயல்படுவது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கும்பராசியை சேர்ந்தவங்க தர்ம சாஸ்தா தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 5, அனுகூலமான வர்ணம் நீலம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் BM. மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு கெட்ட குணங்கள் விட்டு போகும். விவாதங்கள் இல்லாத சகாயங்கள் கிடைக்கும். வீண் வம்பு வழக்குகளில் விலகி நிற்கக்கூடிய தருணங்கள் உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் மோக தாகங்களுக்கு முற்றுப்புள்ளி வைப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மீன ராசியை சேர்ந்தவங்க ஐஸ்வர்ய பெருமாளை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 4, அனுகூலமான வர்ணம் கரும்பச்சை, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் QS.
ஒவ்வொரு மதங்களும் ஒவ்வொரு விதமான பிரார்த்தனைகளையும் வாழ்வியல் முறைகளையும் மனித குலத்திற்கு போதனைகளாக சொல்லியுள்ளது. இருப்பினும் இந்த பிரபஞ்சத்தில் அண்ட நிழலுமில்லை, ஆதரிப்பார் யாருமில்லை என்ற நிலையில் ஏக்கப்பட்டு கொண்டிருக்கும் மனித உள்ளங்களை ஊக்கப்படுத்தி, ஒரு மனிதனை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற ஆழமான ஆன்மீகத்தை உறுதிப்படுத்திய ராஜயோகம் Dr. K. Ram அவர்கள் கேள்விக்குறியோடு உள்ள உங்கள் வாழ்க்கை ஆச்சரியக்குறியாக மாற வேண்டும் என்ற ஆன்மீக பிரார்த்தனையோடு வழங்கும்
குலதெய்வ விருட்சம்.
திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.